பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே ஒரு நிகழ்வினை சொல்லி அதற்கு ஏற்ற ஒரு திருக்குறளையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று விளைகிறேன். ஒரு அழகிய நதி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியின் இரு கரைகளிலும் ஒரு நகரம் இருக்கிறது. அந்த நகரத்தில் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே வலது கரையிலே ஒரு பெரிய வியாபாரி வாழ்கிறார். இடது கரையிலும் ஒரு வியாபாரி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இருவரும் கடல் கடந்து ஒரே தொழில் செய்து பணத்தை ஈட்டுகிறார். இந்த வலக்கரையிலே இருக்கின்றவர் பணத்தை மேலும் மேலும் சேர்த்து கொண்டே செல்லுகிறார். யாருக்கும் எதுவும் இவர் செய்வதும் இல்லை, உதவுவதும் இல்லை. இடக்கரையிலே இருக்கின்ற பணக்கார அந்த வியாபாரி தனக்கு வரக்கூடிய பணத்தில் ஒரு பெரும் பகுதியை தன்னுடைய குடும்பத்திற்கு போக மற்றவர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு கல்வி, உதவித்தொகை, படிப்பிற்கு அல்லது துணிமணி, இப்படி பல உதவிகளை செய்து வருகிறார். அங்கே அவருக்கு நல்ல பெயர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இது இந்த வலக்கரையில் இருக்கின்ற வணிகருக்கோ இது கேட்டு மிகவும் பொறாமைப்படுகிறார். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு துறவி வருகிறார். நீங்கள் நாளை காலையிலே வந்து உங்களுடைய குறைகளை அவரிடத்திலே சொல்லி அதற்கு நிவாரணம் பெறலாம் என்று ஒரு செய்தி வருகிறது. எனவே இவர் அடுத்த நாள் யோசிக்கிறார், எப்படியாவது நாம் துறவியை சந்தித்து இந்த இடக்கரையில் இருக்கிற வணிகனை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்து அடுத்த நாள் துறவியை சந்திக்கிறார். துறவி ஒவ்வொருவரும் தனித்தனியே அழைத்து ஒவ்வொருவருடைய குறையும் கேட்டு அதற்கு தீர்வு சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த வழக்கரையிலே இருக்கின்ற வணிகர் மிகப்பெரிய வசதி படைத்தவர், ஆடம்பரமாக செல்லுகிறார். துறவி இடத்திலே சாதாரணமாக நின்று வணக்கம் செலுத்துகிறார். துறவி, உங்களுக்கு என்ன குறை இருக்கிறது என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த நகரத்திலே நான் தான் மிகப்பெரிய வசதி படைத்தவன். ஆனால் எந்த ஒரு மக்களும் என்னை கண்டு பயப்படவோ வணங்குவதோ இல்லை. எனக்கு அது கூட பரவாயில்லை. இடக்கரையிலே ஒருவர் இருக்கிறார். அவன் என்னை அளவுக்கு இல்லை, மிகவும் எளிமையாகத்தான் இருக்கிறான். ஆனால் இந்த ஊரார் பூராம் அவரை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். இது எனக்கு மிகவும் உடன்பாடு இல்லை என்று சொல்லுகிறார். அப்பொழுது துறவி அவரிடத்திலே சொல்லுகிறார், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய வாழ்க்கையில் சம்பாத்தியம் என்று ஒன்று கண்டிப்பாக சம்பாதிக்க வேண்டும். அப்படி சம்பாதிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு வருவாய் வருகிறது. அந்த பணத்தை எதிர்காலத்துக்கென்று சேமித்து வைப்பது நல்லது. ஆனால் அதே சமயத்தில் நாம் வாழுகின்ற காலத்திலேயே அந்த பொருளால் மற்றவர்களுக்கு நாம் ஏதேனும் செய்தால் மட்டும்தான் அந்த ஒரு உதவி பிற்காலத்தில் நம்மளுக்கு உதவும். ஒருவேளை நீங்கள் பெரிய ஒரு வனத்திலே மாட்டிக்கொண்டால் கூட, அங்கு நீங்கள் தண்ணீருக்காக தவித்து கொண்டு கஷ்டப்பட்டாலும் கூட, ஏதோ ஒரு இடத்தில் அந்த வனதேவதை யாரோ ஒருவரை உங்களுக்கு அனுப்பி உங்களுக்குரிய உதவியை செய்வார். அதனால் நீங்கள் பொருளாதாரத்திலே மேலே பணக்காராய் இருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய பணத்தை மற்றவரிடத்திலும் நீங்கள் சேமிக்க வேண்டும். சேமிப்பதில் பல வகை உண்டு, இப்படியும் ஒரு வகை இருக்கிறது என்று அவர் சொல்லுகின்ற பொழுது வள்ளுவர் சொல்கிறார், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று குறிப்பிடுகிறார். ஒருவர் ஒரு பொருளை சேமித்து வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர் அந்த பொருள் இல்லாத வறியவர்களுடைய பசி துன்பத்தை தீர்க்க வேண்டும். அவர் சேமித்து வைக்கக்கூடிய பணம் அந்த இடத்திலே வைத்தால் போதும், அதுவே இவருக்கு மிகவும் பிற்காலத்தில் அது உதவும். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகிறார். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு இந்த பதிவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.